ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த ஜூன் மாதத்தின் இரண்டாவது நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். ஆம் பிரியமானவர்களே, சொன்னதை செய்வார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை நாம் துவக்குவோம். நேற்றைய தினத்திலே நீங்கள் இந்த ஜூன் மாதத்திலே பிரவேசித்திருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் அருளி செய்திருக்கிறார். கட்டாயம் அவர் சொன்னதை செய்வார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று அன்று யாக்கோபை பார்த்து சொன்னவர் இன்று உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஜூன் மாதம் என்றாலே அநேக செலவுகள் பிடிக்கிற ஒரு மாதம். உண்மையாகவே பள்ளி கல்லூரிகள் புதிய வகுப்பிலே சேர்க்க வேண்டிய ஒரு நிலைமைகள், எல்லாவற்றுக்கும் மேலாக தேர்தல் முடிவுகள் இந்த மாதத்திலே வெளியாகிறது. இப்படிப்பட்ட பல சூழ்நிலைகளை நீங்கள் கடக்க வேண்டி இருக்கிறது. ஆனாலும் கூட ஆண்டவர் உங்களை பலப்படுத்தும்படியாய் திடப்படுத்தும்படியாய் நேற்றைய தினத்திலே ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு கொடுத்து அந்த வார்த்தையின்படி உங்களை நடத்துவதாக வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த நாளில் அதை உறுதிப்படுத்தும் வண்ணமாக இப்படி சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, யாக்கோபுக்கு பெரிய வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். அவன் ஒரு இருளான நிலைமையில் இருந்த பொழுது, நீ வடக்கே தெற்கே கிழக்கே மேற்கே பரம்புவாய், நீ படுத்திருக்கிற பூமியை நான் உனக்கு கொடுப்பேன், நீ போகிற இடங்களிலெல்லாம் உன்னை பாதுகாப்பேன், திரும்ப இந்த தேசத்துக்கு கொண்டு வருவேன் என்றெல்லாம் வாக்கு பண்ணிவிட்டு கடைசியில் இப்படி சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. அந்த நேரம் சற்று கடுமையான நேரம்தான். வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்ட யாக்கோபினுடைய சூழ்நிலை அவ்வளவு சாதகமான நிலைமையாக இல்லை. ஆனால் வாக்குத்தத்தம் அவனுக்கு சாதகமாக இருந்தது. இந்த நல்ல காலை வேளையில கூட நீங்கள் பெற்ற வாக்குத்தத்தத்தினாலே உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலை மாறப்போகிறது. ஒருவேளை இந்த நாள் ஒருவேளை உங்களுக்கு கடினமாக தோன்றலாம். இந்த மாதத்தை எப்படி நடத்தப் போகிறோமோ என்று நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். இந்த சூழ்நிலையிலே தான் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு கடந்து வந்திருக்கிறது. அது வாக்குத்தத்தமாய் கடந்து வந்திருக்கிறது. இன்று அதை ஆண்டவர் உறுதிப்படுத்துகிறார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. இந்த மாதத்தின் எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தையை உங்களுக்கு நிறைவேற்றி எல்லா நிலைமையிலும் உங்களை பாதுகாத்து உயர்த்துவார். அன்று யாக்கோபுக்கு சொன்னதை அப்படியே அவன் வாழ்க்கையிலே நிறைவேற்றினார். அவன் கோலும் கையுமாகத்தான் அந்த நாளில் கடந்து போனான். ஆனால் திரும்பி வரும்பொழுதோ தேவன் சொன்ன எல்லா ஆசீர்வாதங்களையும் அவன் பெற்றுக்கொண்டான். எல்லா வாக்குத்தத்தங்களும் அவன் வாழ்க்கையிலே நிறைவேறிற்று. உங்களுக்கும் அப்படியே செய்வார். நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இந்த நாளை துவக்குங்கள். அவர் உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் உங்களை கைவிடவே மாட்டார். எல்லா நிலையிலும் தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நாளிலும் நீர் கொடுத்த இந்த வார்த்தையின்படி நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னீரே, அப்படியே உம்முடைய வார்த்தை உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே நிறைவேறுவதாக. யாக்கோபுக்கு மாத்திரமல்ல, இந்த சத்திய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய வார்த்தை அப்படியே நிறைவேறுவதாக என்று சொல்லி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அவர் சொன்னதை நிச்சயம் செய்து முடிப்பார். ஆமேன்.